وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: هدى للناس وبينات من الهدى والفرقان. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு வழங்கிய அருளிய அல் குர்ஆன் இறைவேதம், அது முழுக்க முழுக்க நேர்வழியை சுமந்து வந்த வேதம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை பற்றி நமக்கு விளம்பரப்படுத்துகிற போது, அறிமுகப்படுத்துகிற போது ஹுதல் லின்னாஸ் என்றே அவன் கூறுகிறான். மக்கள் எல்லோருக்குமான வழிகாட்டக்கூடிய வேதம். அது எப்படியெல்லாம் வழிகாட்டும்? அரபு தெரிந்த மக்கள், அதாவது அரபுகள், அவர்களுக்கு முதல் கட்டமாக குர்ஆனுடைய வார்த்தைகள் அவர்களை ஈர்க்கும். அந்த சொல் நயம் அவர்களை அப்படியே கட்டுப்படுத்தும். எப்படி ஒரு மகுடி வாசிக்கப்பட்டால் பாம்பு அப்படியே அதற்கு கட்டுப்படுகிறதோ, அதுபோல அரபுகளுக்கு முன்னிலையில் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டாலே அவர்கள் அப்படியே மயங்கி அதற்கு இணங்கி ஆளாகி விடுவார்கள். காரணம், அந்த வார்த்தையில் உண்டான சொல் நயம், ஒரு அழகான நடைமுறை. ஒருத்தர் நம்மள்ட்ட தமிழ் தமிழ்ல பேசுறாரு, ஒரு அழகான தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினா நாம் அப்படியே சொக்கி போய் அதை கேட்போமா இல்லையா? நடைமுறை தமிழில் பேசுவதுங்கிறது அது ஒரு ரசனை. நடைமுறை தமிழில் கடந்து தமிழை கடந்து ஒரு சொல்நயமான ஒரு இலக்கியமான நடையில் ஒருவர் பேசினால் நாம் அதை ரசித்து கேட்கிறோம். அதுபோல அரபுகள் குர்ஆனுடைய வார்த்தைகளுக்கு முதல் கட்டமாக ஈர்க்கப்பட்டார்கள். பிறகு அதில் உண்டான கருத்துக்களுக்கு அவர்கள் அடிமையானார்கள். இப்படி அவர்களை அது நேர்வழிப்படுத்தியது. அரபல்லாத மக்கள், ஐ மீன் நாம எல்லோருமே குர்ஆனுடைய கருத்துகள், அதிலே சொல்லப்பட்ட அந்த தத்துவங்கள், ஞான கருவூலங்கள், இலகுவான எளிமையான சட்டத்திட்டங்கள் நம்மை ஈர்த்தது. அல்லாஹ் நமக்கு ஈமானுடைய ஹிதாயத்துடைய தௌஃபீக்கை கொடுத்தார். ஆக குர்ஆன் என்பது எல்லா வசனங்களுமே மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது.
ஒரு சில வசனங்கள் ஸ்பெஷாலிட்டி, சிறப்பு தன்மை கொண்டது. அந்த வசனம் எல்லாம் அல்லாஹ் அக்பர், யாரும் அதை பற்றி சிந்தித்தால் நேர்வழிக்கு வந்துவிடும். ஒரு மனிதர், ஒரு இஸ்லாமியர் தன்னுடைய வாழ்நாள் தான் எப்படி வாழணும் என்பதற்கு ஒரு சார்ட் போட்டார். நான் இப்படி இப்படித்தான் வாழணும், இந்த வயசுல இந்த காரியங்கள் செய்யணும் என்பதாக அவர் தனக்குத்தானே தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு சார்ட் அவர் அமைப்பாரேயானால் அவருக்கு இந்த வசனம் போதுமானது. ஒரு வசனம் இருக்கிறது, குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனம் முஸ்லிம்களுக்கான தன்னுடைய உலக வாழ்க்கையின் ஒரு சார்ட், ஒரு சுருக்கமான ஒரு வாழ்க்கை சுருக்கம். இப்படி வாழ்ந்தால் அவருக்கு வெற்றி நிச்சயம். அதே போல இஸ்லாம் அல்லாத ஒரு மனிதர் நம்மிடத்துல இஸ்லாத்தை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள் என்று நம்மகிட்ட கேட்டார். நாம் இந்த வசனத்தை அவருக்கு பொருளோடு சொன்னால் போதுமானது. அல்லாஹ் நாளை அவருக்கு ஹிதாயத்துடைய நசீப் இருந்தால் வந்து விடுவார். இங்க நம்முடைய வேலை சொல்றது மட்டும்தான், அப்படிதான் நம்முடைய வேலை மார்க்கத்தை பற்றி எடுத்துரைப்பது மாத்திரம்தான். நம்ம வேலை மட்டுமில்லை, நபிமார்களே அந்த வேலை மட்டும்தான் செஞ்சாங்க. அல்லாஹ் சொல்றாங்க, வமா அலைக்க இல்லல் பலா இன் அலைக்க இல்லல் பலா. நாயகமே, உங்கள் மீது எத்தி வைத்தல் மாத்திரம் தான் கடமை, அவரை ஹிதாயத்தில் கொண்டு வர்றது நம்ம பொறுப்பு நல்லா சொல்றோம். ஆக ஒருவர், ஒரு இஸ்லாமியர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பட்டியலை அமைத்து ஒரு கோடு கிழித்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இந்த வசனத்தை கொண்டு அவர் வாழ்ந்தால் போதுமானது. ஒரு மனிதர் இஸ்லாத்தை குறித்து விளங்க வேண்டும், இஸ்லாம் என்றால் என்ன என்று தெரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்மிடத்தில் கேட்டால் அவருக்கும் இந்த ஒரு வசனம் போதுமானது. நான் வந்து சும்மா ஒரு ஒரு வரிக்காக சொல்லல, வாழ்க்கையினுடைய அந்த அந்த வரலாற்றினுடைய வரிகளை நான் ஞாபகப்படுத்துவேன். அக்ஸம் இப்னு சைஃபி என்கிற ஒரு மாற்று மத சகோதரர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல ஈமானை எடுத்துரைக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில், ஆரம்ப காலகட்டத்தில் சுற்றியுள்ள பல பகுதிகளுக்கு முஹம்மது நபி அவர்களின் ஏகத்துவ அந்த கொள்கை, ஓரிரை கொள்கையினுடைய செய்தி போகிறது. அல்லாஹ் ஒருவன் என்பதின்பால் அழைக்கிறார்கள் மாத்திரமல்ல, அல்லாஹ் ஒருவன் என்பதின்பால் அழைக்கிறார்கள் என்பது மாத்திரமல்ல, நல்ல பல தன்மைகளின்பால் அவர் அழைக்கிறார், நல்ல பல சுபாவங்களின்பால் அவர் மக்களை அழைக்கிறார் என்பதாக செய்தி நாலா பக்கமும் பரவுகிறது. அப்ப அக்ஸம் இப்னு சைஃபி என்பவர் கொஞ்சம் வெளியிலே உள்ள மனிதர், வெளியூர்காரர். அவருடைய கோத்திரத்துக்கு அவர் ஹெட் தலைவர். அவர் என்ன நினைக்கிறார், நம்ம இஸ்லாத்தை பற்றி தெரிந்துவிட்டு தேவைப்பட்டால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வரலாம் என்ற நினைப்பில் அங்கிருந்து கிளம்ப போறார்.
ஊர் மக்கள் சொன்னாங்க, நீங்க தலைவர், நீங்க போய் அறியணுங்கிறது அது பொருத்தமா இருக்காது. வேணா ஒண்ணு செய்வோம், ஒரு ரெண்டு பேரும் அனுப்பி வைப்போம், அவங்க போய் முகமது நபி இடத்துல அவருடைய மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொண்டு வரட்டும். அது ஹைராக இருந்தால், நல்லதாக இருந்தால் நாம எல்லாரும் ஒன்றாக இணைஞ்சிருவோம், இல்லைன்னா விட்டுடுவோம். சரின்னு ஒரு ரெண்டு பேர், அது நல்ல புத்திசாலியான ரெண்டு பேர் அனுப்பி வச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இடத்துல மக்களோடு அமர்ந்திருக்கிற போது அந்த ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்து அவங்க ரெண்டு கேள்வி கேட்டாங்க. மன் அந்த வமா அந்த, நீங்கள் யார், நீங்கள் எதற்காக வந்துள்ளீர்கள், இவ்வளவுதான். மன் அந்த, who are you, நீங்கள் யார், வமா அந்த, உங்களுடைய அந்த எய்ம் என்ன, எதன்பால் நீங்கள் மக்கள் அழைக்கிறீங்க. இப்போ உதாரணமாக என்னிடத்துல ஒருத்தர் கேட்கிறார், நீங்க யாருங்கன்னு கேட்டார்னா, நான் உண்மையிலேயே என் பேரை மட்டும், என்னுடைய தந்தையருடைய பேரை மட்டும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் கேட்கிற இடம் என்பது என்னை பற்றி நான் சொல்லி ஆக வேண்டிய இடம். அப்ப நான் கொஞ்சம் நீட்டி முழக்கி சொல்லுவேன், நான் இந்த குடும்பத்தை சார்ந்தவர், என்னுடைய குடும்பத்தில் எவ்வளவு பேர் என்னென்ன காரியங்கள் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு கொஞ்சம் லேசா அந்த குடும்ப பெருமையை, குலப்பெருமையை சொல்ற பழக்கம் நம்மகிட்ட இருக்குது. I am sorry, நம்மளோட அரபுகள்கிட்ட நிறையவே இருக்குது. அரபுகள்கிட்ட நீங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே போவாங்க, எங்க குலம் கோத்திரம் எல்லாம் அப்படி. அவங்க அதுக்குன்னே வாரத்துல ஒரு நாள், இது நான் சொல்றது இஸ்லாம் வர்றதுக்கு முன்னால், வாரத்துல ஒரு நாள் சந்தை போட்டு, நம்ம எப்படி இங்க ஞாயிற்றுக்கிழமை சந்தை போடுறோம் பொருள் விற்கிறது, இவங்க ஒரு நாள் சந்தை போட்டு தன்னுடைய குலப்பெருமையை பேசுவாங்க. அப்படி கவிதையாகவே இலக்கியமாகவே புலமையோடு, நாங்கெல்லாம் அப்படி இப்படி இதா ஜமாஅத்தனா யா ஜரீருல் மஜாமிஅ அப்படின்னு பைத்தோடு படிச்சு குலப்பெருமையை பேசுறவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குலப்பெருமையை சொல்லல, கோத்திர பெருமையை சொல்லல, தான் யார் என்பதற்கு ஆனா முஹம்மது இப்னு அப்துல்லா அது மட்டும் தான் சொன்னாங்க. ஐ முஹம்மது சன் ஆஃப் அப்துல்லா, முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது கேள்விக்கு என்ன பதில்? ஆனா அப்துல்லாஹி வ ரசூலுஹு, நான் அல்லாஹ்வின் அடிமை. இப்போ வந்து தந்தை பேர் இல்லை, இது தான் யாருங்கிற அந்த குவாலிஃபிகேஷன். நான் அல்லாஹ்வின் அடிமையாகவும் அல்லாஹ்வின் தூதராகவும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, நான் ஒரு வசனம் சொன்னல, இது வரைக்கும் அந்த வசனத்தை சொல்லல, அந்த வசனத்தை ஓதி காட்டினான். அந்த வசனத்தை ஓதி காட்டினான். அது என்ன வசனங்கிறது நான் பிறகு சொல்றேன். அந்த வசனத்தை ஓதி காட்டின பிறகு அந்த ரெண்டு பேரும் அப்படியே அந்த அமானிதமான செய்தியை வாங்கி கொண்டு தன்னுடைய சமுதாயத்திடத்துல போனாங்க. போய் தலைவர்கிட்ட சொன்னாங்க, நாங்க போனோம், அவரை சந்திச்சோம், அவரை குறித்து யார் என்று கேட்டோம். அவர் தன்னுடைய குலம் கோத்திரத்தை பற்றி கொஞ்சமும் எடுத்துரைக்காமல் தான் யார் என்பதை மட்டும், தன்னுடைய நேமை மட்டும் தான் அவர் சொன்னார். அப்ப என்ன தெரிஞ்சு போச்சு? அவர் வந்து தன்னுடைய சுய தம்பட்டம் அளிப்பதற்கு வரல துனியாவில். எத்தனை தலைவர்கள் அந்த சுய பெருமையிலேயே சுய கௌரவத்திலேயே காலத்தை கழிக்கிறவங்க இருக்கிறார். ஆனால் அவர் தன்னை பற்றி மட்டும் தான் சொன்னார். அதே போல அவர் சில ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார் என்று அந்த வசனத்தை அங்க அப்படியே தன்னுடைய மக்கள் மத்தியில் அவர் ஓதி காட்டார். இந்த ரெண்டு பேரும் அல்லாஹ் அக்பர். அக்ஸம் பின் சைஃபியினுடைய உள்ளத்தில் மட்டும் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தல, புரட்சியை உண்டாக்கல. அந்த சமூக மக்கள் எல்லோருமே அந்த வசனத்தின் சொல்நயத்திலும் அந்த வசனத்தின் கருத்தாளத்திலும் சொக்கி அதிலே மயங்கி எல்லோரும் அப்படியே வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அப்ப குர்ஆனில் எல்லா வசனங்களும் ஹிதாயத்தை காட்டக்கூடியதாக இருந்தாலும் கூட ஒரு வசனம் என்பது அவர்கள் எல்லோரையும் ஈர்த்து விட்டது. ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, ஹாதா அஜ்மஉ ஆயத்தின் ஃபில் குர்ஆனி லிகைரி யும்தஸலு வ லிஷர்ரி யுஜ்தனபு. இந்த வசனம், இன்னும் நான் அந்த வசனத்தை சொல்லல, இந்த வசனம் நல்ல முறையில் நடப்பதற்கு ஒரு பொருத்தமான ஆயத். ஒரு மனிதன் ஹைரை எடுத்து நடப்பதற்கு ஒரு ஆயத்தை தேடினார்னா அந்த ஆயத்தை கொண்டு அமல் செஞ்சா போதும். ஹைரான வழியில நற்காரியங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு அவர் வந்து ஒரு குர்ஆனுடைய வசனத்தை தேடணும்னு ஆசைப்பட்டா இந்த வசனத்தை தேடினால் போதும். அதே போல ஷர்ரை விட்டும் தீங்கை விட்டும் தவிர்த்து கொள்வதற்கு எந்த வசனத்தை நாம பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மனிதர் யோசித்தால் அவருக்கு ஒரு பரிபூர்ணமான ஒரு வசனமாக இந்த திருவசனம் இருக்கிறது என்று அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார். உஸ்மான் இப்னு மதுஊன் என்கிற நபித்தோழர் அவர் வந்து தன்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க என்பதற்காக வேண்டி இஸ்லாத்துல வந்தார். நண்பர்கள்லாம் தம்பி வாப்பா, நம்ம எல்லாம் ஒன்னா இஸ்லாத்துல போறோம், நீ வா அப்படின்னு சொன்னாங்க. நானும் போயிட்டேன். அவர் உஸ்மான் இப்னு மதுஊன் சொல்றாங்க, நானும் சரி என்னதாலும் நண்பர்கள்லாம் கூப்பிடுறாங்க. இந்த நண்பர்கள் கூப்பிடாம நம்ம யூசுப் டீ கடையில போய் டீ குடிச்சிட்டு வர்ற மாதிரி நான் அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டேன். ஆனா உள்ளத்துல வந்து இஸ்லாம் என்ன ஆகல, ஸ்ட்ராங் ஆகல, அப்படியே இருந்தேன். ஒரு நாள் நாயம் ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட வந்தேன். அந்த நேரத்துல தான் இந்த வசனம் அப்படி ஃப்ரெஷ்ஷா இறங்கி முடிச்சு கொஞ்ச நேரம் ஜிப்ரீல் வந்து இந்த வசனத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை தன் முன்னால் அமர்ந்திருந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் ஓதி காண்பித்தார். நான் அந்த வசனத்தை கேட்ட உடனே என் உள்ளத்தில் ஏனோ தானோ என்று இருந்த அந்த இஸ்லாம் அப்படியே பிடிப்பாக பற்றாக மாறி போனது என்று உஸ்மான் இப்னு மஸ்ஊத் என்கிற நபித்தோழர் கூறுகிறார். வலீத் இப்னு முகீரா என்கிற ஒரு இஸ்லாமிய எதிரி ஒருவர், அவர் வந்து நபியிடத்திலே பேச்சு கொடுக்கிறார், நீங்கள் ஏன் புதுசாக மக்காவிலே குழப்பத்தை உண்டாக்குகிறீர்கள்? இதுவரை நாங்கள் அப்படியே காபாவை மரியாதை செய்து நாங்க பாட்டுக்கு பல தெய்வத்தை வணங்கிட்டு இருக்கிறோம், நீங்க வந்து ஒரு அல்லாஹ் தான் இலாஹ், இறைவன் என்று கூறுகிறீர்களே, இதனுடைய நோக்கம் என்ன? ஏதாவது நீங்க காசு பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்ல பதவி பட்டங்களுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா என்றெல்லாம் பேச்சு கொடுத்து முடிக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவற்றை இந்த வசனத்தை ஓதி காண்பித்தாங்க. அந்த வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்கவில்லை என்று சொன்னாலும் கூட அவர் ஒத்துக்கொண்டார், இது இறைவேதம்.
இதற்கென ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இனிமையும் ஒரு பெரிய வளர்ச்சியும் உண்டு என்று அவர் தன்னுடைய நாவாக சோபனம் சொன்னார். ஒரு மனிதனுடைய திறமை எப்ப வெளியாகும்னா எதிரியும் அவரை பாராட்டணும். அப்போ வலீத் இப்னு முகீரா போன்ற எதிரிகளாலும் கூட இந்த வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் மார்க்கத்தினுடைய நல்ல சான்றிதழை கொடுக்க முடிந்தது. இப்படிப்பட்ட வசனம் என்ன என்று இன்ஷா அல்லாஹ் நாம் நாளை தெரியவிருக்கிறோம். ஆக குர்ஆன் என்பது மிகப்பெரிய நேர்வழி காட்டக்கூடியது. வல்ல நாயன் நம்மை குர்ஆனோடு தொடர்புடைய மக்களாக ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.